ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, வெண்டைக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து பொரியல் செய்யலான்னு சொல்லிட்டு என் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு, எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்கள். இது வயல்லேருந்து பறிச்சுட்டு வந்தது. அதனால் வந்து இது வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். தண்ணி விட்டதுக்கு அதுக்கும் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. இது வந்து இதில் ஞாபக சக்திகளாம் அதிகம் கிடைக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. குழந்தைங்க முழுசாக சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் பொரியல் செஞ்சு சாப் சாதத்தில் கிளறி கொடுங்க. அப்போ தான் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என் பையன்லாம் அப்படி தான் செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவான். இன்றைக்கி அவனுக்கு தான் செய்ய போகிறேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் நல்லா அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை எடுத்துக்கிட்டேன். நல்லா வெண்டைக்காயை நல்லா அரிஞ்சிங்க. கழுவிட்டு பூச்சி இருக்கான்னு பார்த்துங்க. பூச்சி இருக்கிறது தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அரிஞ்சிட்டு பூச்சி இருக்கான்னு பார்த்துங்க. கொஞ்சோண்டு வாணலில் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போ கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு சின்ன வெங்காயம் போட்டுங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெண்டைக்காவை போட்டுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம். அவ்வளோ நன்மைகள் இருக்குது வெண்டைக்காவில். நான் சொல்லி உங்களுக்கு தெரியணுன்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கண் பார்வைகள் நல்லா மூளை வந்து நல்லா செயல்படுறதுக்கு வெண்டைக்காய் நல்லா ஒரு பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, please, thank you.